ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நான் வலிக்கிட்டேன். இன்றைக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக வெளியே போகிறதுக்கு இருக்கிறேன். இன்றைக்கு போய் வீடியோஸ் அழகழகான வீடியோஸ் எடுத்து போட போகிறேன். நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முழுசாக பார்க்கணும். யாருமே இடையில பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்னு உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு வீடியோஸ் எடுத்து போகிறேன். நான் பைக்கிலெல்லாம் போகல, சைக்கிள் ஓட்டி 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 தான் கஷ்டப்பட்டு நான் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணால் தான் தெரியும் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறேன்னு. முழுசாக பார்த்து அவங்களோட ஆதரவை தாருங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்க, காட்டு வழியாக சைக்கிளில் போய் கொண்டிருக்கிறேன். நான் சொன்ன இடத்த காட்ட போகிறேன். அங்கே போய் தான் அது இடையில போய் தான் சொல்லுவேன் எங்கே போகிறேன்ட்டு. ஓகே, இப்போ போய் கொண்டிருக்கேன்ப்பா. போக போக இடங்கள்லாம் காட்டுறேன். ஓகே நண்பர்களே, அதில் போகிற வழியில் இறங்கிட்டோம். பார்த்தா வயலாக இருக்குது, சுற்றி வயல் தான். அந்த போகிற வழியிலேயே வயல் இருக்குது. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் வயலை சுற்றி. நான் சொன்னேன் தானே இங்கே எல்லாம் ஒரே வயல் தானண்டு. சரியா, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்கப்பா, சுற்றி அதை போகிற பாரு, நடுவில் பாறை, அங்காலையெல்லாம் ஒரே வயலாக தான் கிடக்குது பாருங்க. தண்ணி போகுது, எல்லாமே வயல் வயலாகவே கிடக்குப்பா. ஆச்சரியமா இருக்குல்ல, ஆசையா இருக்கு. தண்ணி போகுது பாருங்க. விவசாயம் தான் எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்கும்பா. ஆனால் எனக்கு இதுலலாம் வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. தம்பியை கூட்டிட்டு தான் வலிக்கிட்டேன் சைக்கிளில். அந்த ஓட்ட சைக்கிளில் தான் வலிக்கிட்டு வரேன். ஐயோ கடவுளே. பார்த்தீங்களா, இங்க பாருங்க, எல்லாமே வயல் தான். அங்கே பாருங்க, வேற வண்டு தெரியுது, வண்டு தெரியுது பார்த்தீங்களா? வண்டு வண்டு. ஓகேவா, இன்றைக்கு போய் அழகான இடத்த உங்களை காட்ட போகிறேன். சர்ப்ரைஸாக காட்ட போகிறேனே, சர்ப்ரைஸாக காட்ட போகிறேன் பாருங்கோ. வந்தா எனக்கு என்ன, ஆட்கள் வந்தா எனக்கு என்ன. பாருங்க அப்படி இருக்குன்னு அழகழகா இருக்குல்ல நண்பர்களே. நண்பர்களே, அது வயலுக்குள்ள நடுவால போற பாதை. ரங்கு ரங்கம்மா ஏ ரங்கம்மா சங்கு சங்கு. பாருங்க ரோட்டுகளை ஒரே புத்தியும் பள்ளம்.
இந்த சுத்தின காய் வருது. இந்த மரம் சுத்தின காய் வரும், வித்து எடுக்காங்க.
நண்பர்களே, இந்த காட்டு பாதையில நாம ரெண்டு பேர் தான் சைக்கிளில் போய் கொண்டிருக்கோம். பெருசா இந்த பாதையில வந்து ஆட்கள் நடமாட்டம் இல்லை.
இது வந்து ஒரு காட்டு பாதை தான். இதுக்கால தான் அந்த இடத்துக்கு போகணும். சரியா? இதுதான் கிட்டேன்னு சொல்கிறோம். இதுதான் அந்த கிட்ட. இதுக்காலேயும் கிளிநொச்சி போகலாம், மெயினாலையும் போகலாம். இது வந்து கிட்டேண்டபடியாக குறுக்கு பாதையால் அந்த போலீஸ் டிராபிகள் அதில் வந்து பிடிச்சிருவாங்கன்னாக்கா களவா இந்த பாதையால் போகிறவங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளால போகிறோம். நம்ம என்ன பைக்கிலேயே போகிறோம், சைக்கிளில் போய் கொண்டிருக்கோம். ஆட்கள் குறைவுப்பா இந்த ரோட்டு பாதையில். பயமாக தான் இருக்கு, என்ன செய்யறது, போதானே வேணும். காட்டுறேன் போகிறோங்க போய் பாருங்களா. வண்டெல்லாம் தெரியுது, வண்டு தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரே காடு தான். நண்பர்களே கிட்ட வந்துட்டோம், அந்த இடத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ சைக்கிளோட ஓடெல்லாம் இருக்குது, சைக்கிளை விட்டு நடந்து போய் கொண்டிருக்கேன். இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன் தானே. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. இரணைமடு குளத்துக்கு வந்திருக்கோம். எனக்கு இரணைமடு குளத்துக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு குளத்தை காட்டேன் சரியா? வாங்க பார்க்கலாம். வந்துட்டேன் நண்பர்களே. அந்த தெரியுது பாருங்க, அந்த பாலங்கள் தெரியுது, அதுதான் இரணைமடு குளம். நல்லா போவேன். எந்த எந்த சைக்கிள் ஓடிட்டு வருது. நான் முன்னுக்கு முன் தொடக்கத்துலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். போகிறதுலேருந்து காட்டிட்டு போ. இதாப்பா அந்த இரணைமடு பாருங்க. தண்ணி மழை இல்லாதால தண்ணி எல்லாம் வத்திட்டுதுப்பா. நல்ல காலம் நம்ம அங்கால ஆவண்டுட்டு அது விட்டுருப்பேன். பாருங்க தண்ணி எல்லாம் குறைவு. மழை இது உங்க கொக்கு நிறைய நிற்கிது பாருங்க, கொக்கு. தண்ணி அவ்வளோ தண்ணி வந்துச்சு. இரணைமடுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் கலங்கி பாயும் அப்படியே தண்ணி. இங்கே பாருங்க தண்ணி குறைவு. கிட்ட வந்துட்டு தான் எல்லாம் கடையில இருக்கு. கடை போட்டிருக்காங்க. அந்த மழை நேரத்துக்கு கடை போட்டு இருக்கா.
நண்பர்களே உள்ளுக்க வந்துட்டேன். உள்ளுக்க வந்தாச்சு. ஆனால் தண்ணி பாயலப்பா. இதான் இரணைமடு குளம். இவ்வளோ பெரிய குளம் பாருங்க. இதெல்லாம் நடந்து போகணும். செக்யூரிட்டி பயமுடுத்தி விட்டார், எடுக்க வேணான்னு உள்ளுக்க போய் பார்க்கலான்னு. நம்ம நோண்டியா போயிட்டு சரி போனா அவர் கூப்பிட்டாரு. டே பாவ் தண்ணியை போருங்கோ. பாருங்க பாருங்கப்பா, தண்ணியை பாருங்க. இதான் இரணைமடு குளம். இவ்வளோ பெரிய குளம் உண்டு பாருங்க. ஐயோ இதில் கடைக்கல, அது போயிட்டு ஆர்வ கூடால நான் பாஞ்சு மாவள இல்லை. பாருங்க இவ்வளோ தேசத்துக்கு தண்ணி இருக்குண்டு. மீன் பிடி தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு. இதான் இவ்வளோ பெரிய இரணைமடு குளம். இதான் இரணைமடு இரணைமடு என்று சொல்லி கொண்டிருக்கிறேன் நான். பாருங்க சுத்தி தண்ணி தாங்கள. இவ்வளோ அழகழகான இடங்கள்லாம் போடுறேன், நீங்கள் முழுசா பார்க்காம 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்துட்டு அப்படி தட்டி விட்டு போறீங்கப்பா. நான் என்ன செய்யறது? பாருங்க அவ்வளோ அழகா இருக்குல்ல அந்த இடம், செம்ம அழகா இருக்குப்பா. இல்லை போட்டோக்கள் வந்து எடுக்க அந்த மாதிரி இருக்கு. வெயிலுக்கு வந்து நிற்கிறதால ஃபேஸ் மட்டும் தெரியவே மாட்டேங்குதுப்பா, இருட்டு கருப்பா தெரியுது. நான் என்ன செய்யறது? பாருங்க இதான் அந்த இரணைமடு குளம்ப்பா. இரணைமடு இரணைமடுன்னு சொல்லி கொண்டிருப்பி தான் இந்த இவ்வளோ பெரிய குளம். ஓகேவா? அது அழகா இருக்குல்ல. எங்களோட குளத்தை விட இது பெரிய குளம்ப்பா. இதுதான் வந்து எல்லாரும் வீடியோக்கள் அதுகள் போட்டோக்கள் எல்லாம் எடுப்பாங்க. இது வண்டு. என்னம்மா கண்ணு ஷோக்கியமா. அங்காடியெல்லாம் போயிடலாம், தடை விதிக்கப்பட்டுள்ளதானே, போக விட மாட்டாங்க. பேசுவார் செக்குருட்டி. இங்கே அதில் தான் தண்ணி பாயிருது பாருங்க. இந்தா தண்ணி பாய, ஆனால் தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. அந்த பக்கம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மா நீ சைக்கிள் அங்கே விடு, அங்கே வரைக்கும் போய் எடுத்துட்டு வருவோம் சரியா? அப்பதான் வடிவா இருக்கு. என்னம்மா கண்ணு, இதான் செக்யூரிட்டிப்பா. இது இருக்கு செக்யூரிட்டி. அங்கால போய் எடுக்கிறேன் வீடியோஸ். கடை பார், தண்ணி பாயிண்டு வந்து ஏமாந்து போயிட்டனே, ஏமாந்து போயிட்டனே. போன் விழுந்தா விழுந்தேன். கழுங்கு இதில் தான் பாயும், நான் பாயலை. என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம் தான். ஆனால் இதுல எல்லாம் தண்ணி பாய்ஞ்சா சும்மா அந்த மாதிரி சனம் நிற்கும்பா, சொல்ல தேவையே இல்லை. ஓ, சொல்லே தேவையில்லை, அந்த மாதிரி சனம் நிற்கும். ஃபோட்டோ அது வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு நிற்குங்க. 12 வான்கதவுகள். இதான் இரணைமடு குளம், பெரிய குளம். இதெல்லாம் தண்ணி நிறைய பாயும். ஆனால் இப்போ இல்லை, தண்ணி இல்லை. மழை பெய்யல தானே, இப்போ தண்ணி இல்லை. சரியா? பாருங்க மக்களே, நம்மளோட ஊரண்டாலே எல்லாம் அழகு தான்ப்பா, செம்ம இடங்கள். நான் இங்கே வாரது குறைவு. யாரும் எனக்கு துணைக்கிறதா மட்டும் வருவேன், மற்றபடி நான் தனியாக வரமாட்டேன். தம்பி இருக்கிறபடியே தம்பியை கூட்டிகிட்டு வந்தேன். சரியா? பாருங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தேங்கி தேங்கி தான் நிற்கிது. சொட்டு தண்ணி கசிகிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோக்குள்ள முழுசா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இன்னும் அழகழகா வீடியோஸ் போடுவேன். பாருங்க, அதில் இருக்குது. வளைவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தம்பியை விட்டுட்டு அங்கே வந்துட்டு அது நடந்து வருதுப்பா. நடந்து வா, உடம்பு குறையட்ட. இல்லை, ஆமி பாயிண்ட், ஆமி பாயிண்ட். நீதி இன்றி அமைவது உலகு. பார்த்தீங்களா? கச்சான் எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறீங்க? கச்சான் கச்சான் எவ்வளோ கொடுக்குறீங்க?
100 ரூபா.
100 ரூபாயே?
ஓ.
இதை நம்ம மாங்காய் வெட்டி தூள் போட்டு கொடுக்குறது.
ஓ.
ஆ, உங்களோட அம்மா அங்கே தானே நிற்கிறா, அந்த கடை போட்டுட்டு நிற்கிறா.
ஓ, அது அம்மா அங்கே வந்துட்டாங்க.
அங்கே வந்துட்டா? அடா, சரி சரி. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன், அதான் கேட்டேன். பாருங்க, இங்கே எல்லாமே சுற்றி கடையெல்லாம் அது இதுகெல்லாம். இதான் ஆமி பாயிண்ட்.
அப்ப அங்க கடையில யார் நிக்கிறா தனியா அங்க? ஆ பாருங்க மக்களே, பாருங்கோ. இதுதான் அந்த பைக்கு வளைவு. இதெல்லாம் இதுக்கால தான் போகணும். கண்டபடி க்ரோஸ் பண்ண இயலாது. இரணைமடு நீர்ப்பாசனம் குளம் பார்த்தீங்களா? கோயிலும் இருக்கு அதோட. இதெல்லாம் போட்டோக்கள் எடுக்க அந்த மாதிரி தான். இதுதான் இந்த ஓய்வு எடுக்கிற மரம். இதில் வந்துட்டு ஓய்வு எடுக்கலாம். வெயில் தானாங்களா ஒரே இதில் வந்து எடுக்கலாம். இதில் வந்து ஓய்வு எடுக்கலாம். பாருங்க, சுற்றி ஒரே இதுதான் ரோட்டு பாதையில் அதுகள் தான். கடை ரெண்டு மூணு தான் போட்டிருக்காங்க. இந்த கடையெல்லாம் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்டா வந்து இப்போ மழை காலம் தானே, அதுக்காக கடை போட்டிருக்கோம். ஏன்னா வந்து கச்சானதில் வாங்குவாங்க. மழை பெய்யாட்டி எதுவுமே இந்த கடையில் ஒன்றும் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம வெளியே தான் போய் கடையில் சாமான் வாங்கணும். கிட்ட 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 வா, கச்சா வாங்க, வாங்கிட்டு போ. கச்சான் தாங்க. ம் அது இல்லையே இல்லையே. ஐயையோ அப்படின்னாங்க. ஓகே, அங்கே மாத்த இல்லையா? போ, அங்கால கடையில் வாங்கும். வண்டிக்கு எவ்வளோ போதும் அடுத்து வைங்க. கச்சா நல்லா வச்சுட்டு மேலே. ஆ எங்க
சும்மா
நீங்க இருக்குதாங்கண்ணா என்னப்பா தூக்கிட்டு போவாங்க. நண்பர்களே, நம்ம வார டைம் தண்ணி பாயலை. ஐ ஆம் வெரி சாரி. தண்ணி பாயிட்டு வந்தேன், ஆனால் பாயலை. போங்க, என்ன செய்யறது? ஓகே, தண்ணி பாயாட்டி என்ன? தண்ணி பாய்ச்சா அப்படி இருக்கு. தண்ணி பாக்காட்டி இப்படி கண்டு கற்பனை பண்ணி பார்க்கலாம் தானே. வீட்டை பார்த்தாச்சு தானே. ஆ நான் வீடியோ எடுக்கலான்னு வந்தா நான் நோண்டியா போயிட்டுது.
சைக்கிள் கொண்டு போட்டாங்களா? உங்களோட சைக்கிள் நான் கொண்டு போட்டா? மோட்டர் சைக்கிள் தான் வந்தீங்க? ஆ
500 ரூபா காசோட கிளம்பிட்டேன். இன்றைக்கு வாங்கி சாப்பிட. ஓ குடும்பமா வந்து நிற்கிறாங்க போட்டோ வீடியோ எடுக்க.
சைக்கிள் யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்களா?
அந்த நிற்கிறோம்.
அது உங்களோட சைக்கிள் தான் கொண்டு போறேன்.
என்னம்மா ஓகே.
வாங்க
கச்சாந்தாங்க.
வாங்க.
ரெண்டு பேரும் வாங்கண்டா, நான் எங்க வர்றது?
வாங்குங்க.
தாங்க அச்சா.
கொண்டா.
ஆ.
அடே பார்த்து இங்கடா பாத்திரம் பிடிக்க பண்ண.
இது என்ன சேலமா? என்ன விலைக்கு தூள் போட்டு கொடுக்குறீங்க? தூள் போட்டா கொடுப்பீங்க?
ஓ.
ஆ.
பெரிய மாங்காய் 150 ரூபா, அந்த சின்ன 100 ரூபா.
ஆ, இப்போ இதில் ஒன்று தூள் போட்டு தாங்க.
ம். ரெண்டு மூணு காசை மாற்றிக்கிறேன்.
ம், இந்த கச்சா.
பெரிய அவருக்கு பெரிய மாங்காய் வேணுமா?
ம்.
நம்மளாச்சு.
நல்லா பழம் இனிக்குமே.
2, 3, 4.
சரி, அந்த கை கப் ஐஸ்கிரீம் என்ன விலை?
எப்படிங்கம்மா? பழமா உங்களுக்கு வேணும், காயா வேணும்?
வாங்கிட்டேனே. அட கடவுளே, நாங்க கூட சாப்பிட மாட்டோம். ஏன் நான் குழம்புறேன் குழம்புறேன்?
ம். அவ சும்மா பேடி.
காய் வேணாம், பழம். பழம்
கருத்த குழம்பா?
பழுத்த பழம்.
ஆ சரி, நான் செஞ்சா கொடுத்துருங்களா? தூள் போட்டு சாப்பிடணும். நான் தூள் போட்டு இல்லாமல் இல்லை, தேடி கொண்டு தெரியுது.
பழுத்த பழத்தை தான் தூள் போட்டு தர மாட்டீங்களே.
ஆ போ, போட்டு தரேன்.
ஆ, அதான்.
எடுத்து தாங்க. இந்த பழம் வேணும்.
இந்தா, இது என்ன இது இப்படி மாய இருக்கு? இது இதுல போடுதான்.
ஆ பெருசு 150 ரூபா.
ம்.
பரவாயில்லையா?
ஆ.
அப்போ 50 ரூபா நீங்கள் தரணும். கழுவி வச்சதான் ரெண்டாலும் இருக்கா கழுவுறது. கழுவி தான் அடிக்க விடுறது. ஏண்டா ஊட்டுமல்ல.
ஓ, அதுதான் நல்ல பழக்கம்.
<laughs>
இந்தா. இங்க வச்சிரு.
உண்டா கொடுத்துட்டியா?
ஓ, நான் ஐஸ்கிரீம் பேட்.
ஓ. குரங்கு வரும் பார்த்துக்கிடுங்க.
ஏன் தண்ணி பாயல? எப்போ தண்ணி பாயும்? மழை இல்லபடியா பாயல.
தண்ணி பாஞ்சு முடிஞ்சுதம்மா. இனி நத்தாருக்கு மழை பெஞ்சா வாங்க.
ஆ.
தண்ணி பாயும்.
நத்தாருக்கு மழை வர நாளைக்கு 24.
சொல்லுவாங்க நத்தாருக்கு மழை வராடி செத்தால மழை வராண்டு பார்ப்போம். அது உண்மையாண்டு பார்ப்போம். இந்த முறை மழை பெஞ்சு நிறைய அழிச்சிட்டு தானே.
ம். ஆ.
இயற்கையை அழிக்கிறத அழிச்சிட்டு இனி என்ன செய்ய தெரியல. வான் 2-3 தடவை திறந்தாங்க தானேம்மா.
ம்.
எங்க இருக்கீங்க?
மாயனூருக்கு நான் வீடியோ எடுத்து போ யூடியூப் வீடியோ செய்யலாம் தானே பார்க்க வந்தேன்.
ஆ
வீடியோ போட இடங்களை கேட்குறாங்க. இப்படி இரணைமடு குளத்தை காட்டு காட்டுன்னு தான்.
ம் நீங்களே சேர்த்து போட்டு விட்டுறீங்களா?
இல்லை இல்லை, நான் இது உங்களை எடுக்கலை.
அட எடுத்துருக்கலாங்க, எடுத்து போட்டு விட்டுருக்கலாங்க, சேர்த்து போட்டுருக்கலாம். அது வடிவம் இங்கிற காசு தானே தான்.
ஆ பேருந்து சில பேர் ஐயோ ஏன்டா இந்த வீடியோ போட்டது பேருந்து வீடு தேடி வேறு பண்ணுவாங்க.
அது நீங்கள் சொல்லியிருக்கணும் தான் சொல்லியிருப்பேன் நான்.
அதெல்லாம் பார்க்குறேன்னு வேணும்.
இதுல என்ன
இப்போ ஒரு ஆட்ட கடை எடுத்து போட்ட வேண்டாம், அந்த கடைக்கு வந்து இவ்வளோ குறைவா இல்லைன்னு பார்த்தா அவங்க வருவாங்க தேடி இந்த கடைக்கு வாங்குறதுக்கு.
ம்
அதான் ரெக்கமெண்ட் பண்ண
நீங்கள் சொல்லல, அப்போ போடையும் இல்லையே, போட்டால் மட்டும்தானே.
கண்டிப்பா வருவாங்கம்மா. அத்தா அத்தா அத்தா.
கால் இல்லை அதையும் சொல்லி பார்த்து
ம் ம்.
கலந்துரு அம்மம்மா 80 வயசு.
இந்த ஆமம்மா இருக்கிறா பாருங்க. ஆ 80 வயசு பாடுறா இருக்கீங்க. எங்கட அம்மாவுக்கு 83 வயசு.
எங்கே போடுதுமா?
ம்.
சாடையா போட கணுமே.
ஓ சாடையா போட்டா காணும்.
தேங்கோ thank you.
சரி போயிட்டு வரேன், பாய்.
பாய்.
ம். வாங்க வாங்கியாச்சு பாப்போம். போயிட்டு வரேன் அம்மா, போயிட்டு வரேன், பாய். அவட்ட சொல்லி விடுங்க. இந்த வச்சிருக்குல வெள்ளி மயிருக்கு அதை அரைஞ்சு விட்டோம். நண்பர்களே வாங்கிட்டோம், வாங்க வாங்கிட்டோம், இடத்தையும் பார்த்துட்டோம். இப்போ வீட்டை போறேன். சரியா? நீங்க பார்த்துட்டீங்க தானே? இதான் இரணைமடு குளம். அவன் சொன்னா தானே நத்தாருக்கு பிறகு தான் மழை, நத்தாருக்கு மழை பெஞ்சா நீ எப்பயுமே மழை வராதான். பார்ப்போம். எடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஒன்றே ஒரு கவலை தான், ஆனால் தண்ணி பாயலை. நான் என்னன்னு தெரியலையே, தண்ணி மழையும் வரல ஒன்றும் வரல, என்னன்னு தெரியலப்பா. சரி பார்ப்போம். இப்போ நாங்கள் வீட்டை போவோம். பார்த்துட்டீங்க தானே? இந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க சரியா? எவ்வளோ அழகழகான இடங்கள்லாம் காட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கணும். கொண்டு வா, வாங்க சாப்பிடும். பாருங்க வாங்க பா ஒரு பொடி. இந்தா. ஐயோ என்ன ஒரு டேஸ்டா, வாயில வைக்க போறேன் வா.
மாங்காண்டா மாங்காய் தான். ம் வா நண்பர்களே, அவடத்துல வரும்போது இன்னொரு சின்ன குளம் ஒன்று இருந்தது. இது ஒரு சின்ன குளம் தான், காட்டுறேன் பாருங்க. தண்ணி ஐயோ பாருங்க, ஐயோ வா என் அம்மா இங்க பாரு, தண்ணிய பாரு, பார்க்கவே ஒரு பாருங்க மக்களே. நான் செருப்போட காட்டிட்டு வந்துட்டேன்பா. அழகிய சூறாமணி பாருங்க தண்ணி. போற வழியில இன்னொரு சின்ன குளம் இருந்தது, அதுதான் இது.
கலர்ல தண்ணி எப்ப
அதான் நீல கலர்ல ஸ்விம்மிங் பூல்ல இருக்க மாதிரி இருக்குல்ல.
இதே குழந்தை மீன் பிடிக்கிறான் போல.
கொக்கு நம்மளை கண்டுட்டு கொக்கு எல்லாம் பறக்குது.
இதெல்லாம் டால்பம் போல சாலி, டால்பம் போல.
இரணைமடு வண்ட சொன்னாலே ஒரு அழகு தான்ப்பா. நான் கை கழுவல, கை கழுவ போறேன். டேய் நான் தாட்ட விட்டுரும், இதெல்லாம் வழுக்கிட்டு போயிடும். தெரியுங்க. ஓ பிடிச்ச நல்லது.
ஏய் இது தாபா
அதான் இது விழுந்தா அவ்வளோதான், மண்டை அடிபட்டு இதுல ஒரு ஆள் விழுந்து செத்தது செத்தது. போன்ல விழுந்தா அவ்வளோதான். ஐயோ வா அங்கெல்லாம் போய் எடுப்போம்.
இங்க மீன் போல வலை போட்டிருக்காங்க, மீன் நிற்கும்.
என்ன போய் பாக்குறது?
இங்க வலை போட்டு தெரியுது அப்படியே.
அந்த படியில அவன் விழுந்தா அவ்வளோதான். வலை போட்டிருக்காங்க பாருங்கப்பா, வலை வலை வலை. அங்கால அந்த அங்காலையும் ஒரு சின்ன இடம், அந்த அதுலயும் இருக்க பாப்பா போய் பாருங்க. இந்த பாதைக்குள்ளதான் அந்த சின்ன குளம் இருக்குது. என்னது?
சைக்கிளை கொண்டு வந்துட்டானே. கொண்டு லேட்டு
ஏன் போ, ஒரே காடு மேடு பள்ளத்தை தாண்டி தான். இல்லை மீன் பிடிக்கிறவங்க இருப்பாங்க, ஆனா காணல. ஏன்டா மீன் பிடிக்கிறவங்கள காணல? ஒரே காடு தான், பயமா இருக்கு. என்ன செய்யறது? சைக்கிள் காணாம போயிட்டதா? அங்க விட்டு வந்திருக்கிற சைக்கிளை விட்டுட்டு வா போய் போ.
இப்போ போயிட்டு உடனே போயிட்டு
ஏய் யாரோ எடுத்துட்டு போயிருவாங்கடா. பாருங்க நண்பர்களே, ஐயோ அழகிய சுறா அழகிய சுறா. தண்ணி முட்டிலே நிக்குது பாருங்க. கடலெல்லாம் சொல்லாதீங்கப்பா, இது வந்து கடல் கிடையாது, இது வந்து குளம். அது பெரிய இரணைமடு குளம், இது வந்து சின்ன குளம். இதுல முதல் இதான் குளமா இருந்தது, அது கட்டி விட்டது. அதுக்கு தான் தண்ணி இல்லை வந்ததாங்க. சைக்கிளை விட்டு வந்திருக்கேன் நான், களை எடுத்துட்டு போனா நீ தான் மாட்டி மடச்செத்த. வா, அங்கால ஒரு இது இருக்காது, அதை பாப்போம் என்னட்டு நடுவில் நின்று பார்த்தா தெரியும். இங்க பாருங்கப்பா, இது என்னடா இது சுரங்க பாதமா இருக்குது, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. கல்லு கில்லெல்லாம் இதுல இருந்து ஐயோ சுரங்க பாதமா இருக்கு. அங்க பாருங்க, சுரங்க பாதம் மாதிரி இருக்குது. ஐயோ போனவனை காணல. காட்டுக்கு தான் குளம் இருக்கு போல. மீன் பிடிக்கிறாங்களான்னு சொன்னா பார்ப்போம். மீன் பிடிச்சிட்டு இருக்காங்களா பார்த்தா தெரியும். மீன் பிடிக்கிறாங்கன்னா காணல. அங்க தெரிய மாட்டேங்குது. எங்க அது? அங்க ஒரு ஆள் மீன் பிடிச்சிட்டு இருக்கான். அந்த ஆடுற மரத்து மேல இருந்துட்டு வீடியோ எடுக்க கூடாது, அந்த தெரியல.
எங்க ஐயா?
நான் உங்களுக்கு தெரியவே இல்லை. ஐயோ சும்மா நீ எடுக்கல, மீன் பிடிக்கிறத காட்டுங்களேன். சரி நண்பர்களே, வீடியோஸை பார்த்துட்டீங்க தானே? இதான் இரணைமடு குளம். ஓகே, நான் காட்டிட்டேன் உங்களுக்காக. அங்கேருந்து வந்து என் வீடு அங்கே இருக்குது, நான் இங்கே வந்து காட்டிட்டேன். இந்த காட்டு பாதையெல்லாம் தாண்டி வந்துட்டேன். நீங்கள் இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ண, எல்லாரும் வீடியோவில் பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போகிறீங்க. க்ளோஸ் பண்ணால் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இது போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். நீங்கள் தட்டி தட்டி பார்க்குறதால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ தான் தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறேன்னு உங்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நான் முழுசாக பார்க்க சொல்கிறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை எல்லாரையும். பாய், டாட்டா.